கண்ணாடி கடற்கரையை நம்ம பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். கடற்கரை என்று சொன்னாலே மணல் பரப்பு சூழ்ந்திருக்கக்கூடியது தான் ஒரு கடற்கரை. கடற்கரையில் ஒதுங்கும் குப்பைகளும் ஆங்காங்கே வந்து குவிந்து கிடக்கும். விதிவிலக்காக சில கடற்கரைகளில் வந்து பார்த்திங்கன்னா கூழாங்கற்கள் வந்து காட்சி அளிக்கும். ஆனால் கண்ணாடி துண்டுகள் கூழாங்கற்களாக மாறி வண்ணமயமான காட்சி அளிக்கக்கூடிய கடற்கரையை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம். ஆமாங்க, இந்த கடற்கரை வந்து பார்த்திங்கன்னா ரஷ்யாவின் வந்து விளாடிவோஸ்டாக் பகுதிக்கு அருகில் அமைந்துள்ளது. கண்ணாடி கடற்கரை என்று அழைக்கப்படக்கூடிய இது வந்து சிறப்பு வாய்ந்த ஒரு இடமாக பார்க்கப்படுகிறது. பழங்காலத்தில் வந்து உசிரி விரிகுடா பகுதியில் கண்ணாடி மற்றது பீங்கான் தொழிற்சாலைகள் வந்து செயல்பட்டு வந்ததாம். அங்கு குவியும் வந்து காலி பாட்டில்கள் மற்றது வந்து பாட்டில் கழிவுகளை வந்து கடற்கரை பகுதியில் வந்து கொட்டினாங்களாம். காலப்போக்கில் அலைகள் கண்ணாடி பாட்டில்களை வந்து உடைத்து கடலில் வந்து இடைவிடாத செயலால் வந்து அரிக்கப்பட்டு கண்ணாடி மற்றது பீங்கான் துண்டுகளை வந்து தனித்துவமான மற்றது வந்து பளபளப்பான கூழாங்கற்களை வந்து வடிவமைத்து உருவாக்கி தான் இந்த விரிகுடாவிற்கு ஒரு புதிய ஒரு மற்றது வந்து அற்புதமான தோற்றத்தை வந்து அளித்துள்ளது. அதனை தான் இன்றளவும் வந்து நினைவில் கொள்ளும் விதமாகத்தான் கண்ணாடிகளின் அழகிய ஒரு குவியலாக இந்த கடற்கரை வந்து காட்சி அளிக்கிறதாம். அதாவது கண்ணாடி மற்றது பீங்கான் குப்பைகள் வந்து கிடங்கான இதை வந்து இயற்கை அன்னையால் வந்து பிரகாசமான ஒரு ரத்தினங்களால் வந்து நிறைந்த ஒரு கடற்கரையாக மாற்ற முடிந்ததாம். இது மனித தவறுகளை வந்து சரி செய்யும் திறன் கொண்ட இயற்கை அன்னையின் மற்றொரு ஒரு மந்திரமாகவும் பல ஆண்டுகளுக்கு முன் வந்து அதன் நீர் அந்த பகுதியில் வந்து மிகவும் ஒரு மாசுபட்டதாக இருந்ததாம். மேலும் கடற்கரையை வந்து நடைமுறைக்கு மாறானது மற்றது வந்து ஆபத்தானதாகவும் இருந்ததால் தான் வந்து பொதுமக்கள் அங்கு செல்ல வந்து உள்ளூர் அதிகாரிகள் வந்து தடை விதித்தாங்களாம். ஆனால் இன்று வந்து பார்த்திங்கன்னா கடற்கரை ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதியாகவும் சுற்றுலா பயணிகளுக்கு வந்து அணுகக்கூடியதாகவும் இருக்கிறதாம். இது ஆயிரக்கணக்கான வண்ண விளக்குகளால் ஒளிரும் ஒரு அற்புதமான நிலப்பரப்பாகும். இது வந்து படிக தெளிவான கடலை நோக்கிய உயர்ந்த ஒரு பாறைகளால் வந்து சூழப்பட்டுள்ளது. இது போன்ற கண்ணாடி கடற்கரைகள் வந்து பார்த்திங்கன்னா கலிபோர்னியாவில் வந்து போர்ட் பிராக் மற்றும் வந்து பெனிசியா கலிபோர்னியா ஆகிய இடங்கள்லையும் வந்து குவாண்டனாமோவிலும் வந்து கவாயின் கனாபேப்பிலும் வந்து அமைந்துள்ளன. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி நம்ம மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.